விக்கிரவாண்டி அருகே அன்னியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடத்துவதற்கு உள்ள பள்ளி கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று ஆய்வு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் அன்னியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் தற்காலிகமாக நடப்பு கல்வியாண்டில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடத்தி கல்லூரி நடத்துவது தொடர்பாக கூடுதலாக உள்ள பள்ளி கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரகுமான், விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் ஆ. சிவா முன்னிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். உடன் மாவட்ட ஊராட்சிக்குழு தலைவர் மா. ஜெயச்சந்திரன், விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன், விக்கிரவாண்டி வருவாய் வட்டாட்சியர் செல்வமூர்த்தி உட்பட பலர் உடனிருந்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் விஜய்.